தமிழகத்தில் இன்று +1 தேர்வு முடிவுகள் வெளியானது. இதில் தேர்வு எழுதிய 7,39,000க்கும் அதிகமான மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதம் 91.17%. இந்த ஆண்டும் மாணவர்களை விட மாணவிகளே தேர்ச்சி விகிதத்தில் முந்தியுள்ளனர். தமிழகத்தில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை எதிர்த்து சென்னை ஐகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிந்துவிட்டது, எனவே தேர்தல் நடத்தை விதிகளை காரணம் காட்டி ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுப்பை ஏற்க முடியாது என்றார். மகாராஷ்டிர தலைநகர் மும்பையில் நேற்று புழுதி புயல் புரட்டி எடுத்தது. காட்கோபர் கிழக்கு எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டிருந்த ராட்சத விளம்பர பலகை திடீரென சரிந்து விழுந்தது. இந்த விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை 14ஆக உயர்ந்துள்ளது. விபத்தில் பலியானோர் குடும்பத்தினருக்கு ஜனாதிபதி மற்றும் துணை ஜனாதிபதி இரங்கல் தெரிவித்துள்ளனர். பீகார் முன்னாள் துணை முதல் மந்திரியும் பாஜக மூத்த தலைவருமான சுஷில்குமார் மோடி டெல்லியில் உள்ள அகில இந்திய மருத்துவ அறிவியல் கழகத்தில் நேற்று காலமானார். சுஷில்குமார் மோடி மறைவுக்கு பிரதமர் மோடி, உள்துறை மந்திரி அமித்ஷா உட்பட பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். நேபாளத்தில் ஆளும் கூட்டணிக்கும் நேபாள ஜனதா சமாஜ்பதி தலைவர் உபேந்திர யாதவுக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்ட நிலையில் துணை பிரதமரான உபேந்திர யாதவ் தனது பதவியை ராஜினாமா செய்தார். மேலும் பிரசந்தா தலைமையிலான கூட்டணி அரசாங்கத்தில் இருந்தும் வெளியேறினார். உபேந்திர யாதவ் வெளியேறியது ஆளும் கட்சிக்கு பின்னடைவாக கருதப்படுகிறது. IPL தொடரின் நேற்றைய போட்டியில் Gujarat Titans, Kolkata Knight Riders அணிகள் மோத இருந்தன. மாலை முதல் அகமதாபாத்தில் கனமழை பெய்ததால் டாஸ் போடுவதில் தாமதம் ஏற்பட்டது. மழை நிற்காததால் ஆட்டம் கைவிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் பிளே ஆஃப் சுற்று வாய்ப்பில் இருந்து குஜராத் டைட்டன்ஸ் அணி வெளியேறியது. பிரபல இசையமைப்பாளரும் நடிகருமான GV Prakash Kumar கடந்த 2013 பாடகி சைந்தவியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 4 வயதில் அன்வி என்ற பெண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் GV Prakash தனது மனைவியை பிரிவதாக எக்ஸ் வலைதளத்தில் அதிகாரப்பூர்வமாக நேற்று அறிவித்தார்.